Hi friends, welcome to Vani's kitchen. என்னால் ரெண்டு நாளாகவே வீடியோ போட முடியல. நேற்று நாங்கள் ஃபேமிலியோட மகத்துக்கு போகலான்ட்டு காலையிலே லஞ்சு ரெடி பண்ணிட்டோம். எறா குழம்பு, வெண்டைக்காய் முருங்கைக்காய் போட்டு எறாவில் முட்டை போட்டு பொரியல் பண்ணியாச்சு. முருங்கைக்கீரை பொரித்து வச்சாச்சு, ரசம் வச்சாச்சு, அவ்வளோதாங்க. காலையிலே என் பையனுக்காக சப்பாத்தி ரோல் செய்யலான்ட்டு கொஞ்சமாக சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு பொடியாக நறுக்கின வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கிட்டேன். அது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக பீன்ஸு, அதுக்கப்புறமா கேரட்டு, முட்டைக்கோஸு மூணையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதை சேர்த்து அந்த காய்கறியை சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டா அதில் லிமிட்டாக இருக்கும் உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டேன். பக்கத்து அடுப்பில் கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு முட்டையை உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணிவிட்டு அந்த காய்கறி கலவையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தியில் வச்சு ரோல் பண்ணிட்டேன். ரோல் பண்ணி அப்படியே வைக்கல, ரெண்டாக கட் பண்ணி பாக்ஸில் வச்சுட்டு என் பையனுக்கு கொடுத்து அனுப்பிட்டோம். அதுக்கப்புறமா ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே நான், வர்ஷினி பாப்பா, அகல்யா, தங்கச்சிங்க எல்லாருமே போயிட்டு மகத்தில் அப்படியே ஜாலியாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. அலை வரக்குள்ளெல்லாம் நாங்கள் துள்ளி துள்ளி சின்ன பிள்ளையாவே ஆகிட்டோம். எங்கள் வீட்டில் அத்தைலாம் கூப்பிட்டாங்க வாங்க போகலான்ட்டு. இன்னும் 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 கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் நேரம்ன்ட்டு நாங்கள் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் நாங்கள் வெளியே வந்தோம். ரெண்டு மூணு தடவை என்ன தான் நம்ம குளியலில் ஆட்டம் போட்டாலும் மூக்கு வழியாகவும் கண் வழியாகவும் தொண்டை வழியாகவும் தண்ணி பூந்துடுச்சு. எதையோ சமாளிச்சுட்டு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே கரை ஏறியாச்சு. அங்கங்கே மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாங்க, அலை வந்து பெருசாக இருக்குது, அதனால் எட்ட தூரம் போகாதீங்க, எல்லாம் எட்ட வாங்கன்ட்டு பயமுறுத்துனாங்க. வந்துட்டோம். Thank you, bye.